வணக்கத்துடன் PEPPER AND SALT தமிழ் சொந்தங்களே, நான் உங்கள் Inba. Pepper and salt news என்கின்ற வலையொலியிலிருந்து தான் உங்களோடு பேசிக் கொண்டிருக்கின்றேன். எங்களுடைய இந்த வலையொலிக்கு நீங்கள் கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய ஆதரவு உண்மையிலே மகிழ்ச்சியை தருகிறது. ஒவ்வொரு நாளும் விகிதாசாரங்கள் ஏறிக்கொண்டு செல்லக்கூடிய அந்த கலை அந்த கலைகளை பார்க்கின்ற பொழுது எங்கள் முகங்கள் மகிழ்ச்சியில் உண்மையிலே அது தாண்டவம் தான் ஆடுகிறது. ஆனால் உங்களிடம் ஒரு கோரிக்கை தான். நீங்கள் எங்களுடைய வலையொலியை பார்க்கிறீர்கள், அதில் சொல்லக்கூடிய கருத்துகளுக்கு முதன்மை கொடுக்கிறீர்கள், ஆனால் பகிர்ந்தளிக்க மறந்து விடுகிறீர்கள். நீங்கள் பகிர்ந்தளித்தால்தான் நாங்கள் வெளியிடக்கூடிய காணொலிகள் தொடர்ச்சியாக வந்து உங்களை அடைவதற்கான ஒரு களத்தை எட்டும். வைத்தியர் அர்ஜுனா இன்றைய ஊடகங்களில் ஒரு பிரதான களத்தை எட்டி இருக்கக்கூடிய ஒரு மனிதராகத்தான் இருக்கிறார். இது அவரை வெறுப்பவர்களாக இருக்கலாம், அவரை ஆதரிப்பவர்களாக இருக்கலாம். யாராக இருந்தாலும் இதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு மனநிலைதான் இப்பொழுது உருவாகி இருக்கிறது. அது இல்லை என்று யாரும் மறுப்பு சொல்ல முடியாது. முதன் முதலாக அவர் நாடாளுமன்றத்திற்கு சென்றிருந்த விடயம் ஒரு எதிர்பார்ப்பை கொடுத்தது. காரணம், சுயேட்சையின் சார்பில் நின்ற அவர், நான் நாடாளுமன்றத்திற்கு சென்றால் தமிழ் மக்களுடைய பல பிரச்சனைகளுக்கான தீர்வுகளை நான் முனைப்புடன் இருந்து நிறைவேற்றி கொடுப்பேன் என்ற ஒரு வாக்குறுதியை கொடுத்திருந்தார். இந்த வாக்குறுதி தமிழர்கள் மத்தியிலே ஒரு எதிர்பார்ப்பை அவருக்கு உருவாக்கி இருக்கிறது இருந்தது என்பது நிஜம். அதன் அடிப்படையில் தமிழர்கள் அவருக்கு வாக்களித்து நாடாளுமன்றத்திற்கு அனுப்பியிருக்கிறார்கள். இந்த நாடாளுமன்றத்தில் வைத்தியர் எதை பேசுகிறார், என்ன பேசுகிறார் என்கின்ற விடயம் எல்லோராலும் உன்னிப்பாகவே கவனிக்கப்பட்டது. இதில் வைத்தியருடைய கன்னி உரை, இதை குறித்து நான் ஏற்கனவே காணொலியை பதிவு செய்திருக்கின்றேன். அந்த காணொலியில் அதை குறித்து விரிவாக பேசிவிட்டேன். எனவே அதை மீண்டும் பேசுவது என்பது அது மீண்டும் மீண்டும் ஒரே கருத்தை சொல்வது போன்று ஆகிவிடும். ஆனாலும் வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் அங்கு பதிவிட்டதில் தேசிய தலைமையை மையப்படுத்தி பதிவிட்ட கருத்து நம்மை உண்மையிலே உவகை கொள்ளச் செய்தது என்பது மறுப்பதற்கில்லாத உண்மை. காரணம், எந்த நாடாளுமன்றம் தேசிய தலைமையை ஒரு குற்றவாளி என்கின்ற பிரகடனத்தோடு கண்களை விழித்து வைத்து பார்த்து கொண்டிருக்கின்றதோ, அதே நாடாளுமன்றத்தில் தேசிய தலைமையை மையப்படுத்திய கருத்துக்களுக்கு ஒரு ஆணித்தரமாக பதிவிட்டு தேசிய தலைமைக்கு ஒரு வணக்கத்தை சொல்லிவிட்டு தன்னுடைய கன்னி உரையை வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் ஆரம்பித்த பொழுது அவர் மீது எதிர்பார்ப்பு இன்னும் கூடியது. இதன் பின்பு அவர் என்ன பேசப்போகிறார் என்கின்ற விடயங்களை குறித்த தேடல்கள் எல்லோர் மனதிலுமே எழும்பியது. எனவே அர்ஜுனா என்ன பேசப் போகிறார் அடுத்தது என்பது கேள்வியாகவே இருந்தது. இன்று இன்று இரண்டாவது நாளாக அவருக்கு பேசுவதற்கு வாய்ப்பு கிடைத்து அவர் பேசியிருக்கிறார்.
அப்படி பேசியிருக்கக்கூடிய விடயத்தில் கூட மிக ஒரு தேர்ந்த அரசியல்வாதி போல பேசியிருக்கிறார் என்றுதான் நம்மால் அதை அதை சொல்ல முடிகின்றது. காரணம், அவர் பேசியிருக்கக்கூடிய தோரணை, அதில் எடுத்து வைத்திருக்கக்கூடிய தகவல்கள், அதில் அவர் சொல்லியிருக்கக்கூடிய செய்திகள், இவைகள் அனைத்தையும் வைத்து பார்க்கின்ற பொழுது ஒரு தேர்ந்த அரசியல்வாதியாக தன்னுடைய களத்தை வைத்தியர் உருவாக்கி வைத்திருக்கிறார் என்பதை நாம் தெளிவாக பார்க்க முடிகின்றது. நாடாளுமன்றத்தில் இம்முறை வைத்தியர் பேசுகின்ற பொழுது, எங்கள் மண்ணில் ஒவ்வொரு முறையும் நவம்பர் மாதம் வருகின்ற பொழுது அந்த நவம்பர் மாதம் எங்களுடைய அந்த தியாகங்களை நினைவு கூறக்கூடிய நாள் என்பது ஒருபுறம் இருக்க, மழை எங்களுடைய மண்ணை முத்தமிட்டு கொண்டிருக்கக்கூடிய காட்சிகள் தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருக்கிறது. இம்முறை மழையின் தாக்கம் சற்று அதிகமாக இருந்த காரணத்தினால் நாங்கள் பெரும் பாதிப்பை சந்திக்கக்கூடிய ஒரு நிகழ்வு ஏற்பட்டது. நாங்கள் மக்களை காப்பாற்றுவதற்கான முயற்சிகளும் மக்களுக்கு தேவையான விடயங்களை செய்வதற்கும் நான் அதை முயற்சி செய்து அதற்கான களத்தில் நின்றேன். அந்த களத்தில்தான் இளங்குமரன் அவர்களையும் இன்று இருக்கக்கூடிய அமைச்சர் அவர்களையும் நான் பார்த்து உண்மையிலே வியந்து போனேன். எங்கள் மக்களுக்கு ஒரு துயர் என்கின்ற பொழுது இந்த அரசாங்கம் விரைந்து வந்து இந்த மக்களுடைய கவலைகளை தீர்ப்பதற்கு முனைப்பு காட்டியதே என்பது எங்கள் மனங்களிலே ஒரு மகிழ்ச்சியை கொடுத்திருக்கிறது. எனவே இந்த அரசாங்கத்தை நான் பாராட்டுவதற்கு கடமைப்பட்டிருக்கிறேன் என்ற ஒரு பதிவை அவர் வைத்திருந்தார். அதன் பின்பு இந்த அரசாங்கம் பல நல்ல திட்டங்களை செய்வதற்கான களங்களை எடுத்துக்கொண்டிருக்கிறது. நான் yalpanam மண்ணை சார்ந்தவன். எங்களுடைய வடக்கு கிழக்கு பகுதியில் இந்த அரசாங்கம் எங்கள் மக்கள் சார்ந்த பணித்திட்டங்களை கையில் எடுத்துக்கொண்டு பயணிப்பதற்கு களம் அமைக்கும் என்றால் இந்த அரசாங்கத்தோடு இணைந்து பயணிப்பதற்கு நான் தயாராக இருக்கிறேன். காரணம், இந்த அரசாங்கத்தின் மீது எங்கள் மக்களுக்கு நம்பிக்கை இருக்கிறது. நான் கூட இந்த அரசாங்கத்தை நம்பிக்கொண்டுதான் இருக்கிறேன். இந்த அரசாங்கம் ஒரு விடிவை எம் மக்களுக்கு தரும் என்கின்ற நம்பிக்கை எங்களுடைய மனதளவில் எழும்பியிருக்கிறது. அதை நாங்கள் பரவலாகவே எல்லோரும் உணர்ந்திருக்கிறோம். எனவே இந்த அரசு எங்களுடைய மண்ணில் மக்கள் சார்ந்த பணிகளை எடுக்கக்கூடிய சூழலை கையில் எடுத்தார்கள் என்றால் அவர்களோடு இணைந்து பணியாற்றுவதற்கு நான் இந்த களத்தில் நிற்க தயாராக இருக்கிறேன். என்னுடைய அறிவு, என்னுடைய படிப்பு, என்னுடைய சேவை, இவைகளையெல்லாம் நீங்கள் பயன்படுத்தி கொண்டால் அது எனக்கு சிறப்பாக இருக்கும் என்பதை விட எங்கள் மக்களுக்கு சிறப்பாக இருக்கும் என்கின்ற ஒரு பதிவை அவர் வைத்திருக்கிறார்.
அதுபோல புலம்பெயர்ந்த தமிழர்களை மையப்படுத்திய செய்தியும் வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் எடுத்து வைத்திருக்கிறார். எங்களுடைய புலம்பெயர்ந்த தமிழர்கள் இலங்கையை வளப்படுத்த வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடியவர்கள். தாயக மண்ணில் அரசு செய்கின்ற உதவிகளை விட அதிகமான உதவிகளை செய்து எங்களுடைய குழந்தைகளை படிப்பு போன்ற அறிவு கலாச்சாரங்களில் வளர்வதற்கான ஒரு தளத்தை எங்களுடைய புலம்பெயர்ந்த தமிழர்கள் எடுத்துக்கொண்டு இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட புலம்பெயர்ந்த தமிழர்களை நீங்கள் வரவேற்க வேண்டும், அவர்களுடைய செயல்பாடுகளை நீங்கள் அங்கீகரிக்க வேண்டும். இந்த நாட்டிற்கு எதிராகவும் இந்த நாட்டிற்கு எதிரான கருத்துக்களை பதிவிடக்கூடிய யாரோடும் நாங்கள் இணைந்து செல்லவில்லை. இந்த நாட்டை வளர்ச்சி பாதைக்கு கொண்டு செல்ல வேண்டும், எங்கள் தமிழ் சமூகத்தை வளர்ச்சியான பாதைக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் பயணிக்கக்கூடியவர்களோடு மட்டும்தான் நாங்கள் அந்த களத்தில் நாங்கள் நின்று கொண்டு இருக்கிறோம். இதை இந்த அரசாங்கம் புரிய வேண்டும். எனவே புலம்பெயர்ந்த தமிழர்கள் என்கின்ற பொழுது அவர்கள் மீது ஒரு சாயம் பூசுகின்ற ஒரு தளத்தை இந்த அரசாங்கம் தவிர்க்க வேண்டும் என்கின்ற ஒரு அழுத்தமான கருத்தையும் அவர் பதிவிட்டிருந்தார். புலம்பெயர்ந்த புலம்பெயர்ந்திருக்கக்கூடிய தமிழர்களுடைய நியாயமான ஒரு கருத்தை தன்னுடைய இரண்டாவது உரையில் அழகாக வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் எடுத்து வைத்தார் என்பது இன்று தமிழர்கள் மத்தியிலே ஒரு பேசுபடு பொருளாக மாறியிருக்கிறது என்பது மறுப்பதற்கு இல்லாத செய்தி. ஊடகங்கள் அதனை முதன்மைப்படுத்தி கொண்டு கருத்துக்களை பதிவிடுவதிலிருந்து வைத்தியர் இப்பொழுது தன்னுடைய அரசியல் சார்ந்த செயல்பாட்டை மிக தெளிவாக எடுத்துக்கொண்டு பயணிக்கிறார் என்பதை நாம் புரிய வேண்டிய ஒன்றாக இருக்கிறது. எனவே வைத்தியர் தற்பொழுது உள்ள சூழலில் பாராட்டுக்குரியவர் என்பது மறுப்பதற்கு இல்லாத ஒரு செய்தி. எப்படி ஸ்ரீதரன் அவர்களுடைய உரை அந்த நாடாளுமன்றத்தில் ஒரு பெரிய ஒரு சீறி பாய்கின்ற உரையாக இருந்ததோ அதுபோன்ற ஒரு நிலையை வைத்தியருடைய உரையும் கையில் எடுத்திருக்கிறது என்பது புரியக்கூடிய ஒன்றாக இருக்கிறது என்பது மறுப்பதற்கு இல்லாத ஒரு செய்தி. இதுபோன்று இன்னும் பல நல்ல விடயங்களை வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் எடுத்து வைப்பார் என்கின்ற நம்பிக்கை எல்லோர் மனதிலுமே இருக்கிறது. இவை தொடருமா அல்லது இது ஒரு நாடகமா என்பதை காலம்தான் பதில் சொல்லும். நன்றியுடன் இன்பா.